Jurrasic World Rebirth movie எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். மருத்துவ ஆராய்ச்சிக்காக மூன்று விதமான டைனோசார்ஸ் கிட்ட இருந்து, அதாவது நீரில் வாழும் டைனோசார்ஸ் கிட்ட இருந்தும், நிலத்தில் வாழ்கிற டைனோசார்ஸ் கிட்ட இருந்தும், பறக்கும் டைனோசார்ஸ் கிட்ட இருந்தும் ரத்தங்களை எடுக்க ஒரு குழு டைனோசார்ஸ் வாழக்கூடிய தீவுக்கு போகிறாங்க. போகிற வழியில் என்னென்ன பிரச்சனைகளை இந்த குழு எதிர்கொள்கிறாங்கங்கிறது தான் படத்துடைய திரைக்கதை. நினச்ச மாதிரியே ரத்தங்களை சேகரிச்சுக்கிட்டு அந்த தீவிலிருந்து வெளியே வந்தாங்களாங்கிறது தான் climax. Jurassic World, Jurassic World Fallen Kingdom படங்கள் அளவுக்குலாம் இந்த Jurassic World Rebirth இல்லை. எமோஷன்ஸ்லாம் சுத்தமாகவே படத்தில் கனெக்ட் ஆகலை. அந்த த்ரில் ஃபேக்டருமே சாட்டிஸ்ஃபைங்கே கிடையாது. சினிமாட்டோகிராஃபி ஒர்க்கு பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க. ரைட்டிங்க்கு கொஞ்சம் கூட இந்த படத்தில் இவங்க மெனக்கடவே இல்லை. டைனோசார்ஸ் வரக்கூடிய போர்ஷன்லாம் அந்த சவுண்ட் மிக்சிங்கை சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. பட் அந்த த்ரில் மிஸ் ஆகிருச்சு. படத்தில் ஒரு ரெண்டு சீன்ஸ் ரசிக்கும்படி நல்லாவே எடுத்து வச்சுருந்தாங்க. கிளைமேக்ஸ் எனக்கு செட் ஆகலை. மூணு டைனோசார்ஸ் கிட்ட இருந்து இவங்க ரத்த மாதிரியை கலெக்ட் பண்ணணும். நான் என்ன நினச்சேன், ஒவ்வொரு ரத்த மாதிரியையும் டைனோசார்ஸ் கிட்ட இருந்து இவங்க எடுக்கும் போதெல்லாம் அதை செம்ம த்ரில்லிங்கே காட்ட போகிறாங்கன்னு நான் நினச்சேன். பட் எல்லாமே ப்ரிடிக்டபுளாகவும் சிம்பிளாகவும் தாங்க இருந்தது. ஒரு டீசெண்டான Jurassic World movie தான் இது. 18+ சீன்ஸ்லாம் படத்தில் கிடையாது. வயலன்ஸ் இருக்குது. தமிழ் டப்பிங்குடைய இப்போ தேட்டர்ஸில் இந்த படமாக ரன் ஆகுது.